நம்மள நிறைய பேர் நிறைய நிறைய கனவுகளோட ஆசைகளோடு இருப்போம். ஆனால் எல்லாரோட ஆசையும் கனவுகளும் நிறைவேறுதா அப்படின்னு பார்த்தா இல்லை. ஏன்னா அதுக்கு நாம தான் காரணம். நம்மளுடைய கர்மா இதெல்லாமே சேர்ந்து தான் நமக்கு நம்மளுடைய ஆசையை அடைய விடாமல் தடுக்குது. சரிங்களா? அப்போது இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? இப்படியே நம்மளுடைய லைஃப்பை ஓட்டிகிட்டு போயிடலாமா, இல்லை நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகிறோமா அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் போக முடியும். ஸோ அது எப்படி அப்படிங்கிறதுக்காக தான் காலை நேரத்தில் பிரம்ம முகூர்த்த class ஒன்று கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். விருப்பம் உள்ளவங்க அந்த கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். 4 to 5 எடுக்கப்படும். இதில் வந்து உங்களுக்கு விஷுவலைசேஷன் எப்படி பண்ணுறது, ஹோபோனோபோனோ ப்ரேயர் எப்படி சொல்லலாம், அதுக்கப்புறம் அஃபர்மேஷன் எப்படிலாம் கொடுக்கலாம், கிராட்டிடியூட் எப்படி கொடுக்கலாம், இது கூடயே வந்து நம்ம அன்றாட லைஃப்பில் டெய்லியும் ஒரு டாஸ்க்கு கொடுக்கப்படும். இதை நம்ம செய்யும்போது ஒரு மாதம் 30 நாள்லேருந்து 90 நாளுக்குள்ளே உங்களுடைய வந்து மேக்ஸிமம் லெவல் ஆஃப் ஆசைகளை அடைவீங்க. அப்படி இல்லைனாலும் உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கான அனைத்து விஷயங்களும் நடத்தப்படும், இந்த பிரபஞ்சத்தின் மூலமாக நடத்தப்படும். ஸோ விருப்பம் உள்ளவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.